கதை பெயர் மறந்த அறையின் நோயாளி. அந்த மருத்துவமனை நகரத்திலிருந்து வெளியேருந்து காட்டிருக்கு ஒரு பில்டிங். மூடப்பட்டு பத்தாண்டுகளாகி போச்சு. யாரும் அங்கே போக மாட்டாங்க. ஏன்னா இரவு இரண்டு மணிக்கே அந்த பில்டிங்ல இருந்து ஒரு சத்தம் வரும். ஸ்ட்ரெச்சர் தள்ளற சத்தம், யாரோ மூச்சு விட்டு கத்தற மாதிரி சத்தம். காற்று குளிர்ந்தது. அவங்க ஃபிளாஷ்லைட் ஒடிச்சு நடந்தாங்க. சுவர் முழுக்க பழைய நோயாளி பெயர்கள், இரத்தம் நிறம் மாதிரி அழிந்த எழுத்துகள். அந்த பட்டியலில கடைசி பெயர் patient number ninety nine, Lakshmi Devi. அந்த அறை எங்கேன்னு தேடிக்கிட்டே போயாங்க. மூன்றாம் மாடி ஒரு கதவு தானாக கீச்னு திறந்துச்சு. அங்க ஒரு பழைய படுக்கை, அதில ஒரு வெள்ளை போர்வை போட்டது மாதிரி. அந்த போர்வையில ரத்தக்கரை. தீபா மெதுவா சொன்னா, இங்க யாரோ இறந்திருக்காங்க போல. அந்த நேரம் பக்கத்தில் இருக்கும் மானிட்டர் தானாக ஆனாச்சு. பழைய இசிஜி லைன் மெதுவா நகர ஆரம்பிச்சது. Beep beep beep. அவங்க அதிர்ச்சியோட பார்த்தாங்க. மின்சாரம் இணைக்கவே இல்ல. அந்த லைன் திடீர்னு நிறுத்திச்சு. ஒரு குரல், நான் இன்னும் உயிரோட இருக்கேன் டாக்டர். அவங்க திரும்பி பார்த்தாங்க. ஒரு பெண், மருத்துவமனை கவுன், கழுத்தில குழாய், முகம் வெள்ளை, கண்கள் வெறிச்சோடி. அவள் மெதுவா நடந்தா. ஒவ்வொரு அடியிலும் அந்த ஸ்ட்ரெச்சர் சத்தம் கேட்டது. அவள் அருணை பக்கம் பார்த்து சொன்னா, எனக்கு மருந்து தர மறந்துட்டாங்களே. அவள் கைய நீட்டினா, கையில ஊசி காயம் இன்னும் இருந்தது. அவள் மெதுவா கத்தினா, இப்போ நீங்க தான் டாக்டரா? அந்த சத்தத்தோட விளக்கு அணைந்தது. அடுத்த நாள் காலை போலீஸ் வந்தப்போ மூவரும் காணாமலாயிருந்தாங்க. அந்த அறையில் மட்டும் ஒரு புதிய பெயர் எழுதப்பட்டிருந்தது. Patient number one nought two, Arun. அந்த நேரம் இன்னும் பயங்கரமான பேய் கதைகள் கேட்கணும்னா DARK FM சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.